பால் இருந்துச்சு, வைக்கவே இல்லை நேற்று.
ம்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல் முறையாக நாங்கள் ஜூஸை போட்டு, அம்மா கீழே போட்டுறதும்மா, வச்சோன்னே ஜில்லுன்னு ஆயிடுச்சு வயிற்று
ம். நல்லா கூலிங்கு.
பயங்கரம். கடவுளே, உப்பு பத்தலையா? என்ன கொடுமையாக இருக்குது, ஜூஸில் உப்பு பத்தாமல் போயிடுச்சே. ஆராதனாக்கு உப்பு இருந்தால் நிறைய போட்டு கொடுங்க,
குடுக்கப்பட்ட நல்ல போடுமா.
உப்பு நிறைய போட்டு கொடுங்க ஆராதனா குட்டிக்கு. குடிச்சிட்டு சொல்லுமா எப்படி இருக்குதுன்னு. நீ குளிச்சுட்ருக்கிறியாம்மா என்னங்குது?
ஆ.
என் மூஞ்சியில் கை வைக்காத.
பூ தள்ள கொத்த கொட்டுது.
ஆ.
என்னது
கொத்த உப்பு.
மூஞ்சி.
உப்பு கொஞ்சம் போடணுமா?
ம்.
பத்தலையா? ஆ, கேட்ரிங் சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பேசுது, தள்ளி வாங்க.
நீ போடு போடு.
உப்பு போட்டுக்கலாம். மூஞ்சியில் கை வச்சா அழுக்காயிருமாமா.
ஐயோ!
நான் குளிக்கவே இல்லையாம்மா, அழுக்காக இருக்கேன்னாமா.
ஆமா, நீங்க அழுக்கா இருப்பீங்க.
காலை மட்டும் தொட்டுக்கிறதாம்மா வேணும்னா, அது உங்களோட காலை. இப்படியெல்லாம் பேசுகிறீங்களே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க?
அதுக்கு இங்க இங்க தலைக்கு
சரி குடி சாமி ஜூஸு
பத்தல.
குடிங்க சொல்கிற. இப்போ ரெண்டு ரெண்டு நாளாக நல்லா தேய் தேய்ன்னு ஃபேஸை தேய்ச்சி குளிச்சதுனால தான் கொஞ்சம் பரவாயில்ல. வந்த அன்னைக்கு ரொம்ப கரு கருன்னு வருது அங்கேருந்து வெயில் ஆடிட்டு.
ம்.
அதான் அங்கெல்லாம் அடம் பிடிச்சிருக்கு ஆள், நானே குளிச்சுக்கிறேன் அப்படின்னு அழுதா அவங்க விட்டுருவாங்க. ஒன்றும் கண்டுக்க
போய் சும்மா தண்ணி மட்டும் மோந்து மோந்து ஊத்திட்டு வந்துட வேண்டியது.
ம் கருவழிஞ்சிருந்துச்சு வித்தியாசமாக, குழந்தையே அடையாளமே தெரியாது பாரு. குடி சாமி.
இப்போ மூஞ்சிக்கு சோப்பு போட வேண்டான்னுச்சு.
நல்ல
ஆ
போட்டோன்னு சாமி மூஞ்சி வேற எப்படி இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லி போட்டு விட்டேன்.
ஓ நிறைய போடு.
இப்போ தான் பார்க்குற மாதிரி இருக்குது, மூஞ்சி நல்லா அழுக்காட்ட கிடக்குது.
நான் சுத்தாலே
தொட வேணாமா?
உட்காந்து
அழுக்க கையை வச்சுட்டு தொடாதீங்க, நாங்களே இப்பதான் குளிச்சுட்டு வந்திருக்கிறோம்.
சரி நாங்கள் ஜூஸ் குடிக்கிறப்போ நீ இப்படியே வச்சுட்டு நின்று நாங்களாவது குடிக்கிறோம்.
பத்தல.
ஃப்ரெண்ட்ஸ், மதியம் எங்கள் வீட்டில் ஜூஸ், முலாம்பழ ஜூஸ். இப்போல்லாம் சீப் ரேட்டு கிடைக்குது. கூலிங்காக குடிங்க வெயிலுக்கு வாங்கி, சரிங்களா? நல்லாயிருக்கும் சூப்பராக. வா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த துறைய ஜூஸை குடிக்க சொன்னா அதை என்னம்மா அது
டம்ளர்ல கொடுத்ததுக்கு அவ தனியா வேணும்ன்ட்டு டம்ளர் வாங்கிட்டே இருந்தேன் எங்க அண்ணி கையில இருந்து. சரி கொஞ்சமா ஊத்தி குடுக்கலாம் குடிக்குதான்னு பார்க்கலான்னு பார்த்தா எடுத்து ஒரே கவுத்தா கவுத்தியாச்சு. எதுக்கு சூப்பர அத்தை கூப்பிடுறாங்க பாரு, அத்தை அத்தை
பாருங்க, இதுக்கு தான் அழுதிங்களா? ஆதிக்குட்டி ஹாய் சே ஹாய்.
உனக்கு வீச்சு வந்துச்சாமா?
ஆனால் நல்லா இருக்குதா ஜூஸு? காயத்ரி மேடம் நல்லா இருக்குதுங்களா?
நல்லா இருக்குதுங்க. நான் கூட பால் ஊத்தாம எப்படி இருக்குமோன்னு நினைச்சேன், ஆனா சூப்பரா இருக்குது.
ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்ல அப்படி இருக்கு.
அதனால அப்படித்தான் இருக்குங்கிறீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், நானும் குடிக்கிறேன் முலாம்பழம் ஜூஸ்.
வாங்க எல்லாரும் ஜூஸ் குடிக்கலாம்.
வெயிலுக்கு இதமாக ஜூஸ் போட்டு குடிங்க. முலாம்பழம், வெள்ளரி பழம், இளநீர்,
No. No.
தர்பூசணி.
தர்பூசணிங்கோட அவ்வளோக்கா டேஸ்ட் வரதில்ல.
ம் நல்லா இருக்குது.
இல்லை ஜூஸை சொல்ல, ம் மற்றது ஆ மற்றதெல்லாம் நல்லா இருக்குதுல்லோ.
ம் சாப்பிட்றக்கா. அது ஒண்ணு ஒண்ணு சப்பையா போயிருங்க.
அது ஒன்றவே சாப்பிட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்காது, இதாக இருந்தால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா.
ம் மொளா மொளா இந்த சீசன்ல அப்புறம்லாம் கிடைக்காது.
ஆமாம், ஃபஸ்ட்டு டைம் ஃப்ரிட்ஜில் நான் போட்டு வச்சு பார்த்தியே. பால் வைக்க சொல்லியிருந்தீங்க, மறந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பால் நாங்க வைக்கலிங்க ஃப்ரெண்ட்ஸ், மறந்துட்டோம். ஏய் மயிலு.
இந்தா இந்த இங்கே அவுத்துட்டு போய் உட்காந்துக்குங்க, பொட்டாட்ட உட்காந்துக்குங்க கை கட்டி. ஓகே பாய். வாங்க நம்ம வீட்டுக்கு வாங்க, முலாம்பழம் ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் வாங்க. ஜில்லுன்னு வெயிலுக்கு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. வேர்க்குருக்கு வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இளநீர் த தடவி விடுங்க, இல்லைன்னா நொங்கு நொங்கு வாங்கி தடவி விட்டிங்கன்னா டக்குன்னு சரியாயிடும்.
நொங்கு.
விட்டுரு சாமி.
ம்.
என்ன இந்தாங்க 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 இந்தாங்க, உங்கள் உங்கள் டம்ளர் பிடிங்க. ஐயோ சரியான விளாட்டுக்குதப்பா, கவுக்கிறதுக்குமே வருது. ஓகே பாய். மதியம் இதுதான் நடந்துட்டு இருக்குது.
பாய்.
மதிய உணவு எங்களுக்கு இதுதான். ஒரு ஆள் கும்பகர்ண நாடு தூங்கிட்டு எங்களை ஜூஸ் குடிக்க வச்சுட்டு.
ஆ.